ஹalleluya. இந்த ஜாய்ஃபுல் விசிஐயோட ஆன்லைன் சர்வீஸ்க்கு உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது போல நம்ம எல்லோருக்கும் சுவாசம் தந்து ஜீவனோடு வைத்திருக்கிற நம்ம தேவனை நம்ம எல்லோரும் உற்சாகமாய் முழு மனதோடு சேர்ந்து நம்ம ஆராதிக்கலாம். முதலாவதாக நம்ம வேதத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்து வாசித்துட்டு நம்ம ஆராதனைக்குள்ளாக கடந்து செல்வோம். சங்கீதம் நூற்றி பதினேழு. ஜாதிகளே எல்லோரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லோரும் அவரை போற்றுங்கள். அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது, கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. இப்பொழுது நம்ம ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கலாம்.
ஹல்லேலூயா. அன்பின் பிதாவே, பரலோகத்தின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா ஏசப்பா, இந்த வேளையிலும் தகப்பனே அப்பா, எங்கள் மத்தியிலே ஆண்டவரேப்பா நீங்கள் இடைப்படுங்க. ஆவியோடும் உண்மையோடும் ஆண்டவரேப்பா உம்மை தொழுது கொள்ள, உம்மை ஆராதிக்க, உம்மை ஸ்தோத்தரிக்க தகப்பனே எங்களுக்கு உதவி செய்யுங்க ராஜா. ஆண்டவரேப்பா, உம்முடைய பிரசன்னத்தினால் உம்முடைய கிருபையினால் எங்களை மூடி மறைத்துக் கொள்ளுங்க. நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. நீர் மாத்திரம் உயர்ந்திருப்பீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன், வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் நம்மோட கூட எப்பொழுதும் இருக்கின்றவராக இருக்கிறார். நீ பயப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் நம்மோட கூட இருக்கிறப்ப நமக்கு எந்த ஒரு தோல்வியும் இல்லை, நம்ம தோற்றும் போவதில்லை. நம்மளை ஒவ்வொரு நாளும் அற்புதமாய் வழிநடத்தி வருகிறார். நம்முடைய தேவனை உற்சாகமாக கரங்களை தட்டி நீர் என்னோடு இருக்கும்போது என்ற பாடலை பாடி மகிமைப்படுத்துவோம்.
நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவேன். சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவேன். சதிகளை முறியடிப்பேன், சாத்தானை ஜெயித்திடுவேன். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. சிறைச்சாலை கதவுகளும் உம் துதியினால் உடைந்திடுமே. சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் உடைந்திடுமே. அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். அபிஷேகம் எனக்குள்ளே, நான் ஆடி பாடி மகிழ்ந்திடுவேன். நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. மரணமே கூரெங்கே, பாதாளமே ஜெயமெங்கே? மரணமே கூரெங்கே, பாதாளமே ஜெயமெங்கே? கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவெனக்கு ஆதாயமே. கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவெனக்கு ஆதாயமே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. ஹalleluya, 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 ஹalleluya. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. நீர் என்னோடு இருக்கும்போது என்னாலும் வெற்றி வெற்றியே. ஹalleluya ஆண்டவரே, எஸ் லார்ட், நீர் எங்களோடு இருக்கும்போது எங்களுக்கு என்னாலும் வெற்றி ஆண்டவரே. நீர் எங்களை ஒருபோதும் நீ தோற்று போக விடுவதில்லை அப்பா. எங்கள் துதியினால சிறைச்சாலை கதவுகளையும் ஏசப்பா நீர் தகர்த்தெறிகிற தேவன் தகப்பனே அப்பா, நீர் எங்களோடு இருக்கும்போது நான் என்றென்றும் தோற்று போவதில்லை. நாங்கள் என்றென்றும் நாங்கள் பிழைத்திருப்போம் அப்பா. நீர் எங்களை தேடி வந்ததுனால இந்நாள் வரைக்கும் நாங்கள் ஜீவித்து கொண்டிருக்கிறோமே அப்பா. உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். எல்லோரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடுவோம். நீர் என்னோடு அஹ், நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் என்றோ மரித்திருப்பேன். அவருடைய கிருபை நம்மளோடு கூட இருக்கிறதுனால இந்நாள் வரைக்கும் நம்ம ஜீவித்து கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை பாடி நம்ம தேவனை நம்ம மகிமைப்படுத்துவோம். நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் என்றோ மரித்திருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தால் நான் என்றோ அழிந்திருப்பேன். நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் என்றோ மரித்திருப்பேன். உம்
கிருபை என்னில் தராதிருந்தால் நான் என்றோ அழிந்திருப்பேன். என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் என்றோ மரிச்சிருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தால் நான் என்றோ அழிந்திருப்பேன். தட்டு தடுமாறி நான் தள்ளாடி நடந்தேன், என்னை தொட்டு தூக்கிவிட நீரோடோடி வந்தீர். தட்டு தடுமாறி நான் தள்ளாடி நடந்தேன், என்னை தொட்டு தூக்கிவிட நீரோடோடி வந்தீர்.
சொல்லுவோமா? சொத்தோ சுகமோ?
சொத்தோ சுகமோ தேவையில்ல, சொந்தம் பந்தம் நாடையில. சொத்தோ சுகமோ தேவையில்ல, சொந்தம் பந்தம் நாடையில. என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் என்றோ மரிச்சிருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தால் நான் என்றோ அழிந்திருப்பேன். உளையான சேற்றினிலே நான் உழன்று கிடந்தேன், உன்னதத்தின் தேவா என்னை உயர்த்தி வைத்தீரே. உளையான சேற்றினிலே நான் உழன்று கிடந்தேன், உன்னதத்தின் தேவா என்னை உயர்த்தி வைத்தீரே. பேரோ புகழோ தேவையில்ல, பேர் சொல்லி அழைத்தவர் நீர் போதும். பேரோ புகழோ தேவையில்ல, பேர் சொல்லி அழைத்தவர் நீர் போதும். என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் என்றோ மரித்திருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தால் நான் என்றோ அழிந்திருப்பேன்.
அழிந்திருப்பேன். தாயின் கருவினில்
தாயின் கருவினிலே என்னை சுமந்து கொண்டீரே, தாங்கி தாங்கி என்னை உந்தன் தோளில் சுமந்தீரே.
என்னை சுமந்து தாயின் கருவினிலே
என்னை சுமந்து கொண்டீரே, தாங்கி தாங்கி என்னை உந்தன் தோளில் சுமந்தீரே.
சொல்லுமா அன்பே எந்தன் ஆருயிரே,
அன்பே எந்தன் ஆருயிரே, ஆயுள் முழுதும் ஆராதிப்பேன். அன்பே எந்தன் ஆருயிரே, ஆயுள்
ஆயுள் முழுதும் ஆராதிப்பேன்.
என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. என் தேவா, என் ராஜா, உம் கிருபை போதுமே. நீர் என்னை தேடி வராதிருந்தால் நான் என்றோ மரித்திருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தால் நான் என்றோ அழிந்திருப்பேன்.
நீர் என்னை
தேடி வராதிருந்தால் நான் என்றோ மரித்திருப்பேன். உம் கிருபை என்னில் தராதிருந்தால் நான் என்றோ மரித்திருப்பேன். ஹல்லேலூயா. ராஜா ஏசப்பா, கத்தாதி கத்தரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆம் தகப்பனப்பா, நீர் எங்களை தேடி வராமல் இருந்தா தகப்பனே, நாங்கள் ஆண்டவரப்பா எங்கேயோ எப்படியோ ஆண்டவரப்பா குப்பையில் தூசியில் கிடந்திருப்போம். ஆனால் நீங்கள் ஆண்டவரப்பா எங்களை உயர்த்தி வைத்தீரே, அதற்காக உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரப்பா, தாயின் கருவில் தோன்றும் முன்னே தெரிந்து கொண்ட தேவனே உமக்கு நன்றி. ஆண்டவரப்பா, இதுவரை எங்களை நடத்தி வந்த தேவனே உமக்கு நன்றி. ஆண்டவரே, ஒருபோதும் எங்களை கைவிடாத தேவனே உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரப்பா, நீர் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரப்பா எங்களை காத்து நடத்துகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த ஆராதனை வேளையிலும் ஆண்டவரப்பா உம்முடைய பிரசன்னம் உம்முடைய அபிஷேகம் எங்களை சூழ்ந்து கொண்டமைக்காக உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரப்பா, இந்த ஆன்லைன் சர்வீஸ் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கூட நீங்கள் ஆசீர்வதிங்க, நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. மீதியான நேரத்தையும் உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் மாத்திரம் உயர்ந்திருப்பீராக, மகிமைப்படுவீராக. இப்ப இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன், வேண்டுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த காணொலியை காண்கின்ற அனைவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்போடு கூட வரவேற்கிறேன். அருமையான ஒரு ஆராதனை ஏறெடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். தேவ பிரசன்னத்தை நாம் உணர முடிந்தது. இப்பொழுது தேவன் நம்மோடு கூட பேசுவாராக. ஒரு சிறு ஜெபத்தை ஏறெடுப்போம். அன்புள்ள இயேசுவே, நீர் எங்களோடு கூட முகமுகமாய் பேசுங்க, உங்கள் வார்த்தைகளை கொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.
கர்த்தர் மிகவும் நல்லவராய் இருக்கிறார். நாம் சங்கீதம் பதினாறாவது அதிகாரத்திலே எட்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இங்கு தாவீது எழுதின ஒரு சங்கீதம். அவர் இப்படியாய் இந்த வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவது இல்லை. அல்லேலூயா. அருமையான இந்த பக்தன் தாவீது எவ்வளவாய் கர்த்தரிடத்திலே நம்பிக்கையாய் நூற்றுக்கு நூறு விசுவாசமாய் அவரை உறுதியாய் பற்றி கொண்ட ஒரு மனுஷனாய் இருந்திருக்கிறார். பாருங்கள், அவர் சொல்லுகிறார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, இன்பமானாலும் சரி, துன்பமானாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, போராட்டமாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி, அது உங்கள் சமாதானமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய துன்ப நேரமாக இருந்தாலும் சரி, கர்த்தரை முன்பாக வைத்திருங்கள். அல்லேலூயா. கர்த்தரை உங்களுக்கு முன்பாக நீங்கள் வைத்திருப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்கள் வலது பாரிசத்திலே இருப்பார். அல்லேலூயா. கர்த்தரை நீங்கள் முன்பாக வைப்பீர்கள் என்றால் நிச்சயமாய் அவர் உங்கள் வலது பாரிசத்தில் இருப்பார். நீங்கள் யாரை முன்னாடி வச்சிருக்கீங்களோ அவங்க தான் உங்களுக்கு துணையாய் இருப்பார்கள். இதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது. உன் பிரச்சனையை உன் முன்னாடி வச்சிட்டேன்னா அந்த பிரச்சனை தான் உன் பக்கத்தில் உட்காந்துருக்கும். பிசாசை முன்னாடி வச்சிருந்தேன்னா பிசாசு தான் உன் பக்கத்தில் உட்காந்துருக்கும். உன் முன்னாடி உலகத்தை வச்சிருந்தேன்னா உலகம் தான் உன் பக்கத்தில் இருக்கும். மனுஷனை உன் முன்னாடி வச்சிருந்தானா மனுஷன் தான் உன் பக்கத்தில் இருப்பான். ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் இயேசுவை நன்றாக அறிந்திருந்தான். தேவனை நன்றாக அறிந்திருந்தபடியினாலே இந்த தாவீது, கர்த்தரை என் முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை என்று உறுதியாக அறிக்கையும் முழக்கமும் செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரை உங்கள் முன்பாக வையுங்கள். பிரச்சனை அல்ல, துன்பத்தை அல்ல, மனிதனை அல்ல, உலகத்தை அல்ல, பிசாசை அல்ல, அல்லது உங்க சுயநலத்தை அல்ல, உங்க மாம்சத்தை அல்ல. இயேசுவை நீங்கள் முன்பாக வைப்பீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களுக்கு வலது பாரிசத்திலே நின்று உங்களுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா.
அருமையான தேவ பிள்ளைகளே, தேவன் நமக்கு வலது பக்கமாய் இருப்பார் என்றால் என்னென்னலாம் நன்மைகள் நமக்கு உண்டாகும் உங்களுக்கு தெரியுங்களா? ஹல்லேலூயா. கர்த்தர் நம் வலது பக்கத்திலே இன்றைக்கு நிற்க அவர் விரும்புகிறார். அதற்கு நீங்கள் கர்த்தரை உங்களுக்கு முன்பாக வைக்க வேண்டும். கர்த்தர் நமது வலது பக்கத்தில் இருப்பார் என்றால் என்னெல்லாம் நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதை தான் இன்றைக்கு சுருக்கமாக ஒரு மூன்று காரியங்களை மாத்திரம் நாம் தியானித்து பார்க்க போகிறோம். அல்லேலூயா. கர்த்தர் உண்மையாகவே அவரை நீங்கள் முன்பாக வைப்பீர்கள் என்றால் அவர் உங்கள் வலது பக்கத்தில் வந்து நிற்க அவர் ஆசைப்படுகிறவராய் விரும்புகிறவராய் இருக்கிறார். அவர் மாத்திரம் உலகத்தில் இருக்கிற ஒரு பெரியவர், உலகத்தில் இருக்கிறவன் பெரியவரான அந்த தேவன், அந்த சர்வ சிருஷ்டிகர், அந்த எல்ஷடாய், அந்த மகாபெரிய தேவன், அந்த இயேசு கிறிஸ்து நம் ஆண்டவர், நம்மை சிருஷ்டித்தவர், நமக்காக யுத்தம் செய்கிற சேனைகளின் அதிபதி, ஜீவனுக்கு அதிபதி, அவர் நமது வலது பாரிசத்தில் நிற்பார் என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்டவர்களாய் நாம் இருப்போம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஹல்லேலூயா. ஒரு ஜனாதிபதியே உங்கள் பக்கத்தில் வந்து நிற்பார் என்று சொன்னால் அந்த ஜனாதிபதி உங்கள் பக்கத்தில் இருக்கிறபடினாலே அவருக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்களோ அதே மரியாதையை உங்களுக்கும் கொடுப்பாங்க. அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு கர்த்தர் உங்கள் வலது பாசத்தில் நின்றால் பரலோகமே கண்டு வியக்கும், பரலோகமே உங்களை கனப்படுத்தும். ஏனென்றால் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தரும் அந்த பரிபூர்ணமான அந்த தேவனும் அந்த பரிசுத்தமானவரும் அந்த சர்வ வல்லமிக்கவரும் நமது வலதுபுறத்தில் நிற்பார் என்று சொன்னால் நாம் எப்பேற்பட்டவர்களாய் நாம் இருப்போம். அல்லேலூயா. பலவான்களாய் மாத்திரமல்ல, ஆசீர்வாதத்துக்குரியவர்களாய் நாம் மாறுவோம், நன்மைக்குரியவர்களாய் மாறுவோம். உன் சத்துரு பயப்படுவான், நாம் அசைக்கப்படுவது இல்லை. அல்லேலூயா. சொல்லுவாங்க ஒரு பழமொழி இங்கிலீஷில், உன் நண்பனை பற்றி சொல், நான் உன்னை பற்றி சொல்வேன். அல்லேலூயா. இன்னைக்கு இந்த வசனத்தின்படி பார்த்தா உன் வலது பக்கத்தில் யார் இருக்காங்க, அப்போ நீ எப்படி இருப்பேன்னு நான் சொல்லிடுவேன், ஈஸியாக சொல்லிடலாம். அல்லேலூயா. நான் கர்த்தரை என் முன்பாக வைத்திருக்கிறேன். எப்போதும் அவரை துதித்து ஸ்தோத்திரித்து ஆராதித்து அவரை கனப்படுத்தி அவரை என் முன்பாக வைத்திருக்கிறேன். அவருக்கு பிரியமாய் நான் வாழ்ந்து அவரை உறுதியாய் பிடித்து கொண்டு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகினாலே என் ஆண்டவரும் கூட என் வலது பக்கத்தில் இருக்கிறார். ஆகையால் நான் அசைக்கப்படுவது இல்லை. அல்லேலூயா.
தேவன் நமது வலது பக்கத்தில் இருந்தால் முதலாவது சுமக்க முடியாத ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா. யோவான் இருபத்தி ஓராவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், ஐந்தாவது வசனத்திலே, திபேரிய கடற்கரையிலே சீஷர்கள் மீன் பிடிக்கும் பொழுது ஒன்றும் அவர்களுக்கு அகப்படவில்லை. விடிய காலத்திலே இயேசு அவர் அண்டைக்கு போய் நின்றார். அவர் ஒரு கேள்வி அவர்களை பார்த்து கேட்கிறார், புசிக்கிறதுக்கு ஏதாகிலும் உண்டா என்று கேட்டார். அப்போது அவர்களுடைய பதில் ஒன்றுமில்லை என்றார்கள். அப்போது அவர் படகுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது அந்த படகின் வலது பக்கத்திலே அவர்கள் என்ன செய்தார்களாம்? வலைகளை போட்டார்களாம். அப்பொழுது அவர்களுக்கு திரளான மீன்கள் கிடைத்ததாம். அல்லேலூயா. அந்த வலையை கூட இழுக்க முடியாத அளவுக்கு தேவன் அவர்களுக்கு மீன்களை கொடுத்து ஆசீர்வதித்தார். அந்த அளவுக்கு இழுக்க முடியாத, சுமக்க முடியாத அந்த அளவுக்கு தேவன் அவர்களை ஒன்றுமில்லை, புசிக்க ஒன்றுமில்லை என்றவர்களுக்கு சுமக்க முடியாத ஆசீர்வாதத்தை கொடுத்தார். வலதுபுறத்திலே உங்கள் வலைகளை போடுங்கள் என்று சொன்னார். அல்லேலூயா. அவர்களுக்கு வலது பக்கத்திலே இயேசு நின்று அவர்கள் தாங்க முடியாத, சுமக்க முடியாத ஆசீர்வாதங்களை கர்த்தர் இதோ அவர்களுக்கு கொடுத்தார். இன்றைக்கும் தேவன் நீ சுமக்க முடியாத ஆசீர்வாதத்தை தேவன் உனக்கு கொடுக்க முடியும். அப்ரஹாமினுடைய ஆஸ்தி இந்த பூமி கூட தாங்கவே முடியவில்லையாம். அந்த அளவுக்கு தேவன் அப்ரஹாமை ஆசீர்வதித்தாராம். அவனுக்கு ஏராளமான மந்தைகள், வேலைக்காரர்கள், ஆடு மாடுகள் ஏராளமானதை தேவன் கொடுத்து அவரை ஆசீர்வதித்து அப்ரஹாமை மகா சீமானாய் வைத்திருந்தாராம். அதே போல நாம் வாசிக்கிறோம், எசேக்கியா ராஜாவை தேவன் அபரிமிதமாய் ஆசீர்வதித்தார். மகா திரளான ஆஸ்திகளை அவர் கொடுத்தாராம் எசேக்கியா ராஜாவுக்கு. அதே போல நாம் பார்க்கிறோம், பாருங்கள், சாலமன் காலத்தில் வெள்ளி ஒரு பொருளாகவே எண்ணப்படவில்லையாம். அந்த அளவுக்கு சாலமனை தேவன் ஆசீர்வதித்தார். கர்த்தரை நீங்கள் உங்கள் முன்பாக வைப்பீர்கள் என்றால், அவர் வலது பக்கத்தில் இருப்பார் என்று சொன்னால், நீ சுமக்க முடியாத ஆசீர்வாதங்களை தேவன் உனக்கு தந்து ஆசீர்வதிப்பார். இதுதான் முதலாவது காரியம். இரண்டாவது காரியம் நாம் வாசிக்கிறோம், அவர் உன் வலது பக்கத்திலே நிழலாய் இருப்பாராம். நாம் வாசிக்கிறோம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராவது அதிகாரத்திலே ஐந்தாவது வசனம், கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். உன்னை காக்கும்படியாக உன் வலது பக்கத்திலே அவர் நிழலாய் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தரை உங்கள் முன்பாக வைத்து பாருங்கள். அல்லேலூயா. உன்னை காக்கும்படியாக உன் வலது பக்கத்திலே அவர் நிழலாய் இருப்பார். அவர் உன்னை கண்மணி போல பாதுகாப்பார். உன்னை தொடுவான் என் கண்மணியை தொடுவதாக சொல்லுவார். அவர் சட்டையின் கீழாய் உன்னை மூடி மறைப்பார். அல்லேலூயா. கர்த்தர் உன்னை பாதுகாக்கும்படி உன் பக்கத்தில் நின்றால் கர்த்தர் உனக்கு முன்பாக ஒரு தூதனை அனுப்புவார். அந்த தூதன் உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு, நீ சேதமடையாதபடிக்கு, உன்னை தாங்கும்படிக்கு, உன்னை பாதுகாக்கும்படி கர்த்தர் அந்த தூதனுக்கு கட்டளையிடுவார். கர்த்தர் உன் வலது பக்கத்தில் நிழலாய் இருப்பார் என்று சொன்னால், பகலிலே வெயிலாகலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்தவே சேதப்படுத்தாது. கர்த்தர் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி பாதுகாக்க இன்றைக்கு உன் வலது பக்கத்திலே நிற்கிறவராயிருக்கிறார். எசேக்கியா ராஜாவை சூழ்ந்து கொண்டார்கள். அசரியப்பட சூழ்ந்து கொண்டது. சனகெரிப் இழிவான வார்த்தைகளை எல்லாம் பேசுகிறான். கர்த்தர் ஒரே ஒரு தூதனை அனுப்பினார். ஒரு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் பேர் அன்பு அவர்கள் சங்ககிரிக்கப்பட்டார்களாம். அல்லேலூயா. தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்கிறவர். யோசாபாத்தும் அவன் சார்ந்த அனைவரும் மும்முனை தாக்குதல். சேயீர் தேசத்தார், அம்மோனியர், மோவாபியர் அனைவரும் அவர்களை முற்றுகையிட்டார்கள். அவர்கள் எல்லோருக்கும் மன அவர்களெல்லாம் கடல் மணலத்தனையாய் காணப்பட்டார்களாம். சொற்ப ஜனங்களுடைய யோசபாத் தேவனை கர்த்தரை தன் முன்பாக வைத்தான். துதிக்க ஆரம்பித்தான், ஸ்தோத்திரிக்க ஆரம்பித்தான். வலது பக்கத்திலே நின்ற கர்த்தர் அவனுக்காக யுத்தம் செய்தார். ஒருவருக்கு ஒருவர் யுத்தம் செய்து மாண்டு போனார்கள். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, தன்னுடைய பிள்ளைகளை எப்போதும் பாதுகாக்கும்படியாய் அவர் வலது பக்கத்திலே நிழலாய் இருக்கிறார்.
அல்லேலூயா. மூணாவது ஒரு காரியம் பார்க்கிறோம். அவர் உன் வலது பக்கத்திலே இருப்பார் என்று சொன்னால் உன் வேண்டுதல் எல்லாம் கேட்கப்படும். நாம் வாசிக்கிறோம் லூக்கா ஒன்றாவது அதிகாரத்திலே பதினொன்று பதிமூன்று வசனங்களை எல்லாம் வாசிக்கும் போது, சகரியா எலிசபெத் என்ற ஒரு முதிர் வயதில் இருக்கிற ஆசாரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்கள், அவர்கள் நீதிமான்களாய் இருந்தார்கள், உண்மை உடையவர்களாய் இருந்தார்கள், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்தார்கள், கர்த்தருடைய ஊழியம் செய்கிறவர்களாய் இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு பிள்ளை பாக்கியம் இல்லை. அல்லேலூயா. எலிசபெத் மலடியாய் இருந்தாள். கணவனும் மனைவியும் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி ஜெபித்து கொண்டே இருக்கிறார்கள். ஆண்டவரே, எங்களுக்கு பிள்ளை பாக்கியம் வேண்டும், மலட்டுத்தன்மை மாற வேண்டும், கர்ப்ப தடை நீங்க வேண்டும், தடைப்பட்ட ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும், எங்கள் சந்ததிகள் பெருக வேண்டும், எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி ஜெபித்து கொண்டே இருந்தார்கள். ஒரு நாள் சகரியா தூபம் காட்டுவதற்காக அவனுடைய முறை வந்தபோது ஆலயத்துக்கு போகிறான். அப்பொழுது பீடத்தின் வலது பாரிசத்திலே இதோ ஒரு தூதன் நின்று இதோ சகரியாவை பார்த்து, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி அவன் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார். ஆம், அந்த முதிர் வயதிலும் அந்த சகரியாவும் எலிசபெத்துக்கும் தேவன் யோவான் ஸ்நானன் என்று இயேசுவுக்கு வழியை ஆயத்தப்படுத்துகிற எலியாவின் ஆவியுடைய ஒரு பிள்ளையை அவர்களுக்கு தருகிறார். அல்லேலூயா. வல பீடத்தின் வலது பார்த்து தூதன் நின்று இவைகளை அவனுக்கு சொல்லும் பொழுது அவன் சொன்ன காரியம் நிறைவேறிற்று. இன்னைக்கு உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, கர்த்தரை முன்பாக வைத்து ஆண்டவரிடத்தில் வேண்டுதலை நீ ஏறெடுத்து கொண்டிருக்கிறாயா? நிச்சயமாய் உன் வலது பக்கத்தில் நின்று உன் வேண்டுதலுக்கு அவர் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் உன் வலது பக்கத்தில் இருந்தால் நிச்சயமாய் உன் வாழ்க்கையில சுமக்க முடியாத ஆசீர்வாதத்தினாலே உன்னை நிரப்புவார். கர்த்தர் உன் வலது பக்கத்தில் நிழலாய் இருப்பார் என்று சொன்னால் நிச்சயமாய் நீ பாதுகாக்கப்படுவாய், எந்த தீமையும் உனக்கு ஏற்படுவதே இல்லை. கர்த்தர் உன் வலது பக்கத்தில் இருப்பார் என்று சொன்னால் உன் வேண்டுதல் எல்லாம் கேட்கப்படும். அல்லேலூயா. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக.
கர்த்தரை முன்பாக வையுங்கள். கர்த்தர் உங்களுக்கு வலது பக்கத்திலே நின்று உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாய், துணையாய் இருக்கிறவராய், அற்புதங்களை அதிசயம் செய்கிறவராய், உன்னை பலவானாய் மாற்றுகிறவராய், நீ நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆகையினால் தான் தாவீது சொல்கிறான், கர்த்தரை என் முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பக்கத்தில் இருக்கிறார், நான் அசைக்கப்படுவது இல்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அந்த ராஜாதி ராஜா, அந்த கர்த்தாதி கர்த்தர் உன் வலது பக்கத்தில் நின்று பயப்படாதிருங்கள் என்று சொல்லுகிறார். பயப்படாதீங்க, நான் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் கர்த்தரை முன்பாக வையுங்கள், அவர் உங்கள் வலது பக்கத்தில் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். அன்புள்ள இயேசுவே, இந்த காணொலியை ஆண்டவரை காணும்படியாக வந்த இந்த செய்தியை கேட்ட ஆண்டவரை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பீராக. இவருடைய வாழ்க்கையில கர்த்தரை முன்பாக வைத்திருக்கட்டும், நீர் இவருடைய வலது பாரத்தில் இருப்பீராக. இவர்கள் ஒருபோதும் அசைக்கப்படாதபடிக்கு கர்த்தர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக, பாதுகாப்பீராக, இவருடைய ஜெபத்தை கேட்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். காணிக்கை கொடுக்கிற பிள்ளைகளை கர்த்தர் அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பாராக. நன்றி ஆண்டவரே, ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் எங்களை வழிநடத்தினீரே, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.